ஏவிஎம்ல நான் முதன் முதலில் பாட்டு எழுதிய படம் சர்வசுந்தரம் படம். அந்த சர்வசுந்தரம் படத்தில் எல்லா பாட்டும் கவிஞர் தான் எழுதியிருந்தார். ஒரே ஒரு பாட்டு அன்னைக்கு மாலையில் கம்போசிங் இருக்குன்னு விஸ்வநாதன் ராமமூர்த்தி என்கிட்ட சொன்னாங்க. நான் ஒரு 6:30 7 மணிக்கு வந்தேன். அந்த பாட்டை இரவே எழுதி மறுநாள் காலையில் அதை ஒலிப்பதிவு பண்ணி மறுநாள் மத்தியானம் அது ஷூட்டிங்.
அவளுக்கென்ன அழகிய முகம், அவளுக்கென்ன அழகிய முகம், அவனுக்கென்ன இளகிய மனம், நிலவுக்கென்ன.